நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களையும் பாதித்துள்ள அனர்த்த நிலைமை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூற்று முப்பத்து நான்காக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று மாலை ஆறு மணிக்கு வெளியிடப்பட்ட அண்மைய அறிவிப்பின்படி முன்னூற்று எழுபது பேர் காணாமல் போயுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் வெளியிட்ட அறிக்கையின்படி அதிகபட்சமாக எண்பத்தெட்டு மரணங்கள் கண்டி மாவட்டத்திலிருந்து பதிவாகியுள்ளன. அத்துடன் பதுளை மாவட்டத்தில் எழுபத்தொன்று மரணங்களும், நுவரெலியா மாவட்டத்தில் அறுபத்தெட்டு மரணங்களும், குருநாகலில் முப்பத்தேழு மரணங்களும், மாத்தளை மாவட்டத்தில் இருபத்தி மூன்று மரணங்களும் பதிவாகியுள்ளன. இதேவேளை கண்டி மாவட்டத்தில் நூற்று ஐம்பது பேரும், நுவரெலியாவில் அறுபத்தி நான்கு பேரும், பதுளையில் ஐம்பத்தி மூன்று பேரும், குருநாகலில் முப்பத்தைந்து பேரும் அனர்த்தம் காரணமாக இதுவரை காணாமல் போயுள்ளனர்.